6% வாக்கு, 7%. இப்போது வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றியை பெற்று வெற்றி கணக்கை தொடங்க இருக்கிற நாம் தமிழர் கட்சி மகத்தான நம்பிக்கையோடு இந்த தேர்தல் களத்தை சந்திக்கிறது. பெருமதிப்பிற்குரிய தாய் தமிழ் உறவுகளே, கடந்த 50 ஆண்டுகளாக இந்த மண்ணை திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், BJP என்கின்ற கட்சிகள் மாறி மாறி ஆட்சி செய்திருக்கின்றன. ஆனால் நமது மண்ணின் வளம் கொள்ளையடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. காலம் காலமாக காவிரி நதிநீர் சிக்கல் நமக்கு தீர்க்கப்படவில்லை. நமது ஆற்றின் வளமான மண்ணை திருடி திருடி இந்த திமுக காரர்களும் அண்ணா திமுக காரர்களும் தின்று கொழுத்து இன்று கோடீஸ்வரர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மண்ணை தின்ற கூட்டம் அது, மக்களை தின்கின்ற கூட்டம் அது. இந்த முறை அவர்களுக்கு ஒரு பாடம் புகட்ட ஒரு வலிமையான வேட்பாளர், உங்களுக்கெல்லாம் நன்கு தெரிந்த படித்த பண்பான வேட்பாளர் அருமை தங்கை காளியம்மாள் அவர்கள். நீங்கள் யோசித்து பாருங்கள் உறவுகளே, கடந்த முறை நீங்கள் வாக்கு செலுத்தி வெற்றி பெற வைத்த ராமலிங்கம் அவர்கள் டெல்லி பட்டணத்திற்கு சென்று என்ன பேசினார் என்பதை யோசித்து பாருங்கள். எதுவும் பேசல. மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதிக்காக ஒரு துளி கூட அசையாமல் இருந்தவர்தான் சென்ற முறை நீங்கள் வாக்களித்து டெல்லிக்கு அனுப்பி வைத்த ராமலிங்கம். ஆனால் இந்த முறை நீங்கள் மாற்றி வாக்களிக்க இருக்கிற எனது தங்கை காளியம்மாள் உங்கள் உரிமைக்காக போராடுவாள், உங்களது நலனுக்காக களத்திலே நிற்பாள். பாராளுமன்றத்திலே அமைச்சர்களிடத்திலே கேள்வி கேட்டு இந்த மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியை மாற்றி காட்டுவாள். இந்த இரும்புத்தலை பகுதியின் பிரச்சனைகளை பற்றி டெல்லியிலே பேசுவாள் என் தங்கை. அப்படிப்பட்ட ஒரு புரட்சி பெண் காளியம்மாளுக்குத்தான் இந்த முறை நீங்கள் வாக்களிக்க வேண்டும். திமுகவுக்கு அண்ணா திமுகவுக்கு ஒரு எண்ணம் இருக்கு, தேர்தல் நேரம் வந்தா போதும் இருட்டுல உட்கார்ந்து களவாணி பயல்க மாரி வீட்டுக்கு வீடு காசு கொடுத்து நாய்களுக்கு ரொட்டி துண்டு போடுவது போல என் மக்களுக்கு காசை கொடுத்து வாக்கை விலைக்கு வாங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள். ஆனால் தமிழர்கள் தன்மான மிக்கவர்கள். தமிழர்கள் தங்கள் இனமானத்திற்காக வாக்கினை விலைக்கு விற்காதவர்கள் என்பதை காட்டுவதற்கு ஒற்றை வாய்ப்பு, ஒற்றை வாய்ப்பு. திமுகவின் சாதனை என்ன? வீட்டுக்கு வீடு 1000 ரூபாய் தரேன்னு சொல்லி பீத்திக்கிட்டு இருக்கிறாங்க. என் தங்கச்சி சொல்லுவா, அடிக்கடி எல்லா கூட்டத்திலையும் வலியுறுத்தி பேசிக் கொண்டிருக்குது. இந்த 1000 ரூபாய் பணம் எப்படி பெண்களுக்கு வழங்கப்படுகிறது?
ஆம்பளைங்கள்ட்ட டாஸ்மாக்ல குடிக்க வச்சு புடுங்கின காசை பொம்பளைங்கள்ட்ட கொடுத்து திருப்பி ஆம்பளைங்க புடுங்கி வந்து திருப்பி டாஸ்மாக்கு கட்டினதுக்கு பேரு தான் கலைஞர் உரிமை தொகை. அதை தாண்டி என்ன இருக்கு? மனசாட்சி உள்ள யாராவது சிந்தித்து பாருங்கள், யோசித்து பாருங்கள். இந்த திமுக அண்ணா திமுக ஆட்சி காலத்திலே நமது வாழ்க்கை தரம் முன்னேறி இருக்கா? நமக்காக போராடி இருக்கிறார்களா? அந்த வெள்ளை சட்டை மொட்ட மொட்டன்னு ஒரு வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டையும் போட்டுக்கிட்டு ஒன்றியம் நகரம் மாவட்டம்னு கப்பல் போற கார்ல வந்து இறங்குறாங்களே, அவங்க வெள்ளை வேட்டியும் சட்டையும் மக்களுக்காக என்றாவது கசங்கி இருக்கிறதா? அவங்களுக்கு வேர்த்து நீங்க எவனாவது பார்த்திருக்கீங்களா? பார்க்க முடியாது, பார்க்க முடியாது. திமுக அண்ணா திமுக காரங்க மக்களை கொள்ளையடிப்பதற்காக வந்தவர்கள். அரசியலை தொழிலாக மாத்திட்டான். தேர்தல் காலம் வந்தா போதும் மக்களுக்கு காசு கொடுத்து காசு கொடுத்து காசு கொடுத்து ஒரு தொழிலாக மாற்றி அதை மீண்டும் பன்மடங்காக சம்பாதிக்கிற வேலையைத்தான் இந்த திமுக அண்ணா திமுக காங்கிரஸ் BJP இந்த 4 கட்சியும் இந்த தேர்தல்ல ஒரு முடிவை கட்டணும். மக்கள் தன்மானத்தோடு இனமானம் காக்க நாம் தமிழர் கட்சிக்கு என் தங்கச்சி காளியம்மாளுக்கு நீங்க வாக்கு செலுத்தணும். படித்தவர், பண்பானவர், மீனவ மக்களின் நலன் மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இனத்திற்காக போராடி கொண்டிருக்கின்ற பெருமகள் தங்கை காளியம்மாள். தங்கை காளியம்மாள் உலக தமிழர்களின் நம்பிக்கை சின்னம். அவள் தமிழ் உலகமெங்காம் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அவளது தமிழ் டெல்லி பட்டணத்திலே பாராளுமன்ற சுவர்களிலே எதிரொலிக்க வேண்டுமானால் நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கணும். பாருங்க, இந்த முறை நீங்கள் மாற்றி வாக்கு செலுத்த போகிற வாக்கு உங்கள் தலைமுறை காக்கும். தங்கச்சி காளியம்மாவுக்கு நீங்கள் செலுத்துகின்ற வாக்கு தமிழரின் தன்மானம் காக்கும். தன்மானமிக்க தலைமுறையினர் தமிழர் என்பதை வரலாறு சொல்ல வேண்டுமானால் நீங்கள் ஆதரிக்க வேண்டிய வேட்பாளர் என் தங்கை காளியம்மாள் என்று சொல்லி அவசியம் நாம் தமிழர் கட்சிக்கு உங்களுக்கு ஆதரவை கொடுங்கன்னு கேட்கிறோம். சின்னத்தை வச்சு ஓட்டு கேட்க தான் ஆசை, ஆனா சின்னத்தை எங்கள்ட்ட இருந்து புடுங்கிட்டாங்க. எங்களது வெற்றி வாய்ப்பை தெரிந்து கொண்ட BJP, திமுக, அண்ணா திமுக எல்லா கட்சியும் சேர்ந்து எங்க சின்னத்தை புடுங்கிட்டான். இன்னும் ஒரு 2 நாள்ல சின்னத்தோட வந்துருவோம். இப்ப எங்க எண்ணத்தோட வந்திருக்கிறோம். எங்களுக்கு ஒரு வாக்கு செலுத்துங்க. இந்த பிள்ளைகளுக்கு, இந்த இளைஞர்களுக்கு நீங்கள் ஒரு வாக்கு செலுத்தணும். புரட்சி செய்யும் எண்ணத்தோடு கூடி நிற்கிற இந்த இளைஞர்களுக்கு நீங்கள் வலிமை சேர்க்க வேண்டும். உறவுகளே, என் தங்கை காளியம்மாள் அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்கினை செலுத்த வேண்டும் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்று முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். இப்போது தங்கை காளியம்மாள் உங்களோடு.